Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளவுஸில் வந்து நம்ம பேசிக்காக ஃபஸ்ட்டு எது கட் பண்ணுவோம்னா பேக் தான் கட் பண்ணுவோம். அந்த பேக் பற்றி தாங்க நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பிளவுஸுடைய ஃபிட்டிங் எல்லாமே வந்து கரெக்டாக வரணும். போடும்போது பிளவுஸில் எந்த இடத்துலையுமே வந்து ரிங்கல்ஸு, லூஸு, டைட் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேசிக் அந்த பேக் வந்து தான் வெட்டுவோம் பிளவுஸில். அந்த பேக் வந்து கரெக்டாக வெட்டினா தான் மற்றது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். நானும் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், பேக் வெட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் ஷோல்டர் மெஷர்மெண்ட் அந்த ஆர்மல் மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் கட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த பேக்கை எடுத்துட்டு அதுக்கு மேலே தான் வந்து நான் ஃப்ரண்ட்டை போட்டு கட்டிங் பண்ண ஆரம்பிப்பேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து அப்படி தான் பண்ணுவோம். பேக் வந்து எப்படி கட்டிங் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விஷயம் புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பேட்டர்ன் கட்டிங், அதே மாதிரி சுடிதார் பேட்டர்ன் கட்டிங் ரெண்டுமே கிடைக்குங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 50 சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அப்படி உங்களுக்கு பேட்டர்ன் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ என்ன ஏதுன்றது டீட்டெயில் தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எல்லாமே புரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இதில் தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு ப்ளவுஸுடைய பேக் வந்து கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கீழே ஃபால்சனுக்காக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸுடைய லென்த்து 14.25 இன்ச்சு, கரெக்டாக 14.25 ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே மேலே 1/4 இன்ச் ஏற்றிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன், அது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக. இங்கேயும் அதே 14.25 ஒரு மார்க்கு, 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இதோடைய ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 14.5 இன்ச்சு. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கில் வந்து க்ளோஸ் நெக் வைக்க போகிறோம். க்ளோஸ் நெக்னா போட் நெக் மாதிரி. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஹார்ட் நெக் வைக்க போகிறோம். அப்போது நம்ம வந்து பேக்கில் க்ளோஸ் நெக் வைக்க போகிறோம், அதான் போட் நெக் மாதிரி வைக்க போகிறோம்னா அப்போ வந்து நம்ம இருக்கிற ஷோல்டர் அளவு அப்படியே வைக்கணும். இருக்கிற ஷோல்டர் இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14.25 இன்ச்சு. 14.25 இன்ச்சில் 1/4 இன்ச் மட்டும் மைனஸ் பண்ணுறேன். மைனஸ் பண்ணிவிட்டு 14 இன்ச் அப்படியே வைக்கிறேன். அந்த 14ல் பாதி 7 இன்ச்சு. 7 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். ஷோல்டருடைய அகலம் 2.25. இங்கே 1/4 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இங்கேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன்.
அங்கேருந்து இப்போது ஆர்மலுடைய டவுன் இறக்க போகிறேன். இது வந்து நம்ம எவ்வளோ வச்சோம், 7 இன்ச் வச்சோம் இல்லையா? இங்கேருந்து இறக்கிட்டு அந்த 7ல் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 7.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இங்கே வந்து அப்பர் செஸ்ட்டு 37 இன்ச்சு. அப்போ அப்பர் செஸ்ட்டு 37னா அதை 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9.25 இன்ச் வருது. கரெக்டாக 9.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சைடில் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜின்னு ஸ்டிச்சிங்காக. இடுப்பு அளவு பார்த்திங்கன்னா 32. அந்த 32ஐயும் 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச் வரும். 8 இன்ச்சில் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு சைடு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த 1 இன்ச் எதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுறேன்னா பேக்கில் பேக் டாட் பிடிக்கிறதுக்காக தான் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். இப்போ இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து 1 இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 8 இன்ச்சு. 8ல் பாதி 4. இந்த பக்கம் அரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு, இந்த பக்கம் அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் பேக் டாட்டுக்கு. பேக் டாட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ பேக்கில் வந்து போட் நெக்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக வந்து 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து 7 இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ஆர்முளுடைய டவுன் வந்து இறக்கியிருந்தோம். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3/4 இன்ச் உள்ளே தள்ளிட்டு 6.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இங்கே வந்து 7 இன்ச் வச்சுருக்கோம். இங்கே வந்து 3/4 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 6.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் எப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதோடைய ஆர்மோல் மெஷர்மெண்ட் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது இங்கேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கியிருந்தில்ல, அதுக்கு வந்து இப்படி டவுன் மார்க்கு. ஷோல்டர் வந்து கட் பண்ணும்போது இப்படி டவுனாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஆர்மோலுடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 16 இன்ச்சு. 16 இன்ச்சில் பாதி 8.25 இன்ச் வரணும். கரெக்டாக 8.25 இன்ச்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மலுடைய ரவுண்டும் மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி பேக் நெக்குடைய ஷேப்பும் மார்க் பண்ணியிருக்கிறோம். போட் நெக்கு இந்த இடத்துல 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு ஒரு ஷேப் போட்டுக்கிறேன். இது கட்டிங் பண்ணும்போது இப்படி தான் மேலே ஏற்றி கட் பண்ணுவேன். அது எதுக்காக நிறைய வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது இங்கே வந்து ரிங்கல்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி மார்க் போட்டு கட் பண்ணுறதே ரிங்கல்ஸ் வராது. இருந்தாலும் அதையும் மீறி வருதுன்னா நீங்கள் இப்படி லைட்டாக ஷேப் எடுத்து பண்ணிங்கன்னா அந்த ரிங்கல்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இது தடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு பேக் கட் பண்ணியும் காமிச்சிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு போட் நெக் உள்ளது, பேக்கில் வந்து போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து இது டீப் நெக் ஆக்சுவலாக. சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு எதுக்கு பேக் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன்னா வெறும் பேக் மட்டும். ஸோ இதை வச்சு தான் நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஷோல்ட்ரு அண்ட் ஆர்மூல் எல்லாமே மார்க் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம பேக் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து கட்டிங் பண்ணிட்டோம்னா அதை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி வந்து கட்டிங் பண்ணியிருக்கேனோ அதே மெத்தட் நீங்களும் வந்து கட்டிங் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.